Hello friends, welcome to our channel. வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோன்றதை பார்க்கலாம். இன்றைக்கி ஆடி முதல் வெள்ளி இல்லையா? ஸோ நம்ம வீட்டில் என்ன மாதிரி பூஜை பண்ணணுன்றதை தான் வீடியோவில் போட்டிருக்கேன். ஆக்சுவலாக வெள்ளிக்கிழமைனாவே நம்ம பூஜை சாமாவை வியாழக்கிழமையே வாஷ் பண்ணிடுவோம். சேம் அதே மாதிரி தான் வியாழக்கிழமையே நான் வாஷ் பண்ணி வச்சுட்டேன் எல்லாத்தையுமே. ஸோ அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு கேஸ் ஸ்டவ் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆடி வெள்ளினால் மாவிலை தோரணமும் வேப்பிலையும் நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன் நிலவாசலில் கட்டுறதுக்கு. ஸோ என்னோடய டே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 5:30க்கு பிரம்ம முகூர்த்த பூஜையோடு ஸ்டார்ட் ஆகுச்சு. ஸோ ஆடி வெள்ளினால் நான் பிரம்ம முகூர்த்த பூஜையோடய டேவை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ இன்றைக்கி சாமிக்கு நான் என்ன நெய்வேத்தியமாக வச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிளும் ஸ்வீட்டும் தான் வச்சுருந்தேன். இன்றைக்கி ஆடி வெள்ளி அம்மனுக்கு உகந்ததுனால அம்மனுக்கு பிடிச்ச வளையல், மஞ்சள், வெத்தலைப்பாக்கு எல்லாமே வச்சு தான் இன்றைக்கி படைச்சிருந்தேன். ஸோ என்னோடய டே வந்து எனக்கு இந்த மாதிரி தான் முடிஞ்சிச்சு. ஸோ நீங்கள் எப்படி உங்கள் வீட்டில் பூஜை பண்ணுவீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா என் பொண்ணுக்கு நான் மருதாணி வச்சுருந்ததை அப்லோட் பண்ணியிருந்தேன். அவள் ஒரு 5 மினிட்ஸ்க்கு மேலே வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வாஷ் பண்ணிட்டா. ஸோ எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Keep support me.